ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் காசி மன்னர் அரண்மனையில் பெரியவாளுக்கு வரவேற்பு ஏற்பாடாகி இருந்தது. நகரத்தோட முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தா. ஏராளமான பண்டிதர்கள் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்துண்டா. அவ எல்லார் மனசுலேயும் ஒரு இளக்காரம், இனம் புரியாத அசூயை. இவர் என்ன ஜெகத்குருன்னு பட்டம் போட்டுக்கிறது, ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டு அவரை மடக்கிடலாம்னு நினச்சிட்டு பெரியவாளோட வருகைக்காக கெட்ட புத்தியோட காத்துட்டு இருந்தா. பெரியவா வந்து உக்காந்தார். ஒரு பண்டிதர், அது யாரு ஜெகத்குரு அப்படின்னு ஆவேசமாக கேட்டார். நான் தான் அப்படின்னார் பெரியவா. ஓஹோ, நீங்கள் ஜெகத்துக்கே குருவோ? அப்படி இல்லை, நான் ஜெகத்துக்கெல்லாம் குருங்கிற அர்த்தத்தில் சொல்லலை. உலகத்தில் இருக்கிற எல்லா பிராணிகளும் எனக்கு குரு அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நான் ஜெகத்குருன்னு சொல்லிக்கிறேன். இந்த ஜெகம்தான் எனக்கு குரு. இதுக்கு இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கா? வடநாட்டு பண்டிதர்கள் திகைச்சு போயிட்டா. இவ்வளவு அருமையான எளிமையான விளக்கத்தை அவ எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவா அந்த பெரிய அறையில் சுவத்துக்கு மேல் பகுதியில் புறாக்களுக்காக அமைக்கப்பட்டிருந்த சின்ன சின்ன பொந்துகளில் கட்டப்பட்டிருந்த குருவிக்கூடுகளை பார்த்தார். பண்டிதர்கள்கிட்ட காமிச்சு கிமித்தம்னு கேட்டார். கிமித்தம்னா இது என்னன்னு அர்த்தம். கூடு. இந்த கூடு யாரால கட்டப்பட்டது? குருவிகள் தான் கட்டித்து. கை கால் இல்லாத குருவிகள் கூடு கட்டுறது. நமக்கு கை கால் உண்டு, இருந்தாலும் பறவைகள் மாதிரி கூடு கட்ட முடியல. குருவிகள் கிட்ட ஒரு கிரியாசக்தி இருக்கு, அது என்கிட்ட இல்லை. அதனால குருவி என்னோட குரு அப்படின்னு சொல்லி கன்னத்தில் போட்டுண்டு கை கூப்பி வணங்கினார். இதை நேரில் பார்த்த வடநாட்டு பண்டிதர்கள் பிரமிச்சு போயிட்டா. நீங்கள் தான் ஜெகத்குரு அப்படின்னு மனசார போற்றி அவருக்கு நமஸ்காரம் பண்ணினா. அன்னைக்கு மட்டும் இல்லை, பெரியவா காசியில் இருந்த கடைசி நாள் வரைக்கும் அவ எல்லாரும் தினமும் முகாமுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வணங்கி வழிபட்டு இருந்தா. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஒரு முறை கிருபானந்த வாரியார் காலட்சேபம் பண்ணிட்டு இருந்தப்போ, எல்லா இடத்துலையும் கடவுள் தான் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்கிறேங்க, அப்படி இருக்கிறச்சே கடவுளுக்கு ஏன் தனியாக ஒரு கோவில் கட்டி கும்பிட சொல்கிறேங்கன்னு ஒருத்தர் கேட்டார். வாரியார் சுவாமிகள், நீங்கள் இங்கே எந்த வாகனத்தில் வந்தீங்கன்னு கேட்டார். மிதிவண்டியில் வந்தேன் அப்படின்னார். நீங்கள் வீட்டுக்கு போகிறப்போ மிதிவண்டி டியூப்பில் இருக்கிற காற்றை வெளியேற்றிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டார். அது எப்படி சாமி, டியூப்பில் காற்று இல்லைன்னா எப்படி மிதிவண்டி ஓடும் அப்படின்னார். அதான் எல்லா இடத்துலையும் காற்று நிறைஞ்சிருக்கே, டியூப்பில் காற்று இல்லாட்டா என்ன?
கேள்வி கேட்டவரால் பதில் சொல்ல முடியல. எல்லா இடங்கள்லையும் காற்று நிறைஞ்சிருந்தாலும் அதை ஒரு டியூப்பில் நிறைக்கிறச்சே தான் மிதிவண்டியை நம்மளால் இயக்க முடியறது. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிற கடவுளோட சக்தியை ஒரு கோவிலில் ஸ்தாபிக்கிறச்சே தான் அந்த சக்தியை நம்மளால் உணர முடியறதுன்னார். இந்த மாதிரி அரிய விஷயங்களை ரொம்ப எளிமையாக புரிய வைக்கிறதுல கிருபானந்த வாரியாருக்கு நிகர் அவரே தான். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.